எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ரேவதி நட்சத்திரம் தருவது கல்வியா, செல்வமா, வீரமா? இதோட கணம் சார் தேவகணம். ஆன்மீக தொடர்பு மற்றும் ஆன்மீக தேடல் கொண்ட நபர்களாக இருப்பதால் இவர்களுக்கு தேவகணம். இதனுடைய அதிபதி புதன்க. மிருகம் பார்த்தீங்கன்னா யானை. யானை மிகவும் அறிவார்ந்த மற்றும் அமைதியான வலிமையான மிருகமாகும். யானை கூட்டமாக வாழக்கூடிய தன்மை கொண்டது. யானை ஆன்மீகத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சாதி மிரண்டால் காடு கொள்ளாது என்பது யானையின் குணமாகும். இந்த குணத்தை ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இதனுடைய மரமானது இலுப்பை மரம் சார். அமைதியான சூழலில் வளரக்கூடிய இலுப்பை மரம் ஆன்மீகத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. மரத்தின் பூ, விதை, பட்டை அனைத்தும் பல மருத்துவ குணங்களை கொண்டது. முக்கியமாக நரம்பு தளர்ச்சிக்கு நல்ல பலம் தரக்கூடிய மரமாகும். ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம், அதாவது அந்த புதன் சம்பந்தப்பட்ட விஷயமாவே வரும் சார் எல்லாமே. இதனுடைய பறவை பார்த்தீங்கன்னா மயில். இது அழகு, தூய்மை, ஆன்மீக வளர்ச்சியின் அடையாளமாகிறது. இதனுடைய நடனம் வந்து தெய்வீக நடனமாகவே கருதப்படுகிறது. இதன் இறகுகள் கிருஷ்ணர்கிட்ட எப்பவுமே தலையில வச்சுருப்பா பார்த்தீங்களா, அது புதன் சம்பந்தப்பட்டது. அந்த கிருஷ்ணர் எல்லாமே அப்படியே ஒன்றுக்கொன்று தொடர்பாகவே வருங்க. அதனால மயில் வச்சிருக்காங்க. ரேவதியின் பொதுவான குணங்கள்: செய்யன்றி மறவாதவர்கள், அனைவரையும் அனுசரித்து செல்பவராகவும் யாருக்கும் தீமை செய்யாதவர்களாகவும் தேவகுணம் கொண்ட ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். அதி அதி புத்திசாலிகளாக இவர்கள் தேவைப்பட்டால் மட்டுமே தன் திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். இவர்கள் அதிக மனக்குழப்பங்களை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிர்த்தன்மை கொண்ட வாழ்க்கை துணை மற்றும் அல்லது நோய்வாய்ப்பட்ட வாழ்க்கை துணை அமைகிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் கல்வித்துறைகளில், வங்கித்துறைகளில், புத்தகம் மற்றும் ஆசிரியர் துறைகளிலும் மற்றும் அச்சக பணியை தனி சிறப்புடன் விளங்குகிறார்கள். இப்போ ரேவதிக்கு இருக்க 4 பாதங்களை ஒவ்வொரு பாதங்களும் நம்ம பார்ப்போங்க. இவங்க ரேவதியின் முதல் பாதம். இவங்க தான தர்ம செயல்களில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டாங்க. டக்குன்னு பேசுவாங்க. யதார்த்தமாக தான் பேசுவாங்க. நம்ம வஞ்சனை இல்லாமல் யதார்த்தமாக பேசக்கூடியவங்க. கல்விகளில் மேன்மை அடையும் தொழிலில் தனிச்சிறப்புடன் விளங்குவார்கள். மேலும் இவர்களிடம் மருத்துவ தொழிலில் மங்கா புகழ் வாழக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் கல்வி ஞானம் மூலம் சொத்து சுகங்களை அடையக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதாவது கல்வியா செல்வமா வீரமா, கல்வி மூலம், கல்வி ஞானம் மூலம் செல்வத்தை தேடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். வீரம் என்பது இவர்களுடைய இறுதி நிலையாகவே இருக்கிறதுங்க. கடைசி நிலை. சாதி மிரண்டால் காடு உள்ளாதுங்கிறாங்களே, அதான் அவங்களுடைய வீரத்தின் நிலை.
ரேவதி இரண்டாம் பாதம். இவர்கள் உறவுகளை காட்டிலும் பொருளாதார நிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இவர்கள் தொழிற்கல்வி துறைகளில் திறமை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். இவர்கள் மெக்கானிசம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் அதிக ஆர்வம் கொண்டு செயல்படுகிறார்கள். இவர்களில் பெரும்பாலான உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களாகவே இருக்கிறார்கள். இவர்கள் வீரத்தின் அடையாளமாகவும் செல்வம் சேர்ப்பதில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். கல்வி என்பது இவர்களுக்கு வந்து இறுதி நிலையாகவே இருக்குதுங்க. அதாவது கல்வியா செல்வமா வீரனா, இவங்களுக்கு வந்து வீரம், வீரத்துக்கு அடுத்தப்ப செல்வம் தேடுவதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் கல்வி என்பது இறுதி நிலையாக உள்ளது. அதாவது குறைந்தபட்ச கல்வியாகவே இருக்கும். உயர்நிலை கல்வி இல்லாமல் இந்த மிடில், அதாவது ஐடிக்கு போகிறது, தொழிற்கல்வி கற்றுக்கிறது, இந்த மாதிரி நிலையிலே இருப்பாங்க. ரேவதி மூன்றாம் பாதம். இவங்க வந்து மூன்றாம் பாதம் என்பது தெய்வீக ஆன்மீக பணிகளில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். காத்திருந்து காரியம் சாதிப்பதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள் சார். புத்தியை பயன்படுத்தி சம்பாதித்தல், டிராவல்ஸ் ஏஜென்ட் மூலம் சம்பாதித்தல், கேளிக்கை விடுதிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க. அதில் தான் கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ஆர்வம் கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். அதன் மூலம் வருமானம் ஈட்டுபவராக இருக்கிறார்கள். கல்வி ஞானம் கொண்டு செல்வம் சேர்ப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் வீரத்தின் அடையாளம் வந்து இறுதி நிலை தான். அந்த சாது என்றால் காடு கொள்ளாது. இவர்களும் வந்து அந்த முதல் பாதம் அதே கேரக்டரை ஒட்டி தான் வருவாங்க. அந்த தெய்வத்தின் அனுகிரகம் கொண்டவர்கள், அந்த கல்வி ஞானம் மூலம் செல்வத்தை சேர்ப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டெக்னாலஜி டெக்னிக்கலாக இருப்பாங்க. அந்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ஆர்வமாக செயல்படுவாங்க. வீரத்தின் அடையாளம் வந்து சாது மிரண்டால் காடு கொள்ளாது, இது போன்ற நிலை தான் சார். ரேவதி நான்காம் பாதம். நீதித்துறைகள். இவங்க வந்து ரொம்ப அமைதியானவங்க. யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியானவங்க. கூட்டமாக வாழ நினைப்பாங்க. தன் சொந்த பந்தங்களும் உறவுகளுடன் சேர்ந்து வாழ நினைப்பாங்க சார். நீதித்துறைகள், ஆன்மீக பணிகள், அதாவது இவங்களுக்கு வந்து யூகிக்கும் திறன் இருக்கும் சார். வரக்கூடியதை பின்னால் வரக்கூடியதை அப்படியே யோசிச்சு பார்த்து முன்னால் வரக்கூடிய என்ன நமக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, இதனால் என்ன நடக்குங்கிறத யூகிச்சிருவாங்க. யூகிக்கும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் பெரும்பாலும் இந்த முதியோர் இல்லம், குழந்தைகள் நல மையம், மகளிர் விடுதிகள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இவங்கெல்லாம் ஆசிரியர் பேராசிரியர்கள் இவங்கள்ட்ட படித்த பசங்கள்லாம் வந்து இவங்களுக்கு மேலே திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க சார். அந்த அளவுக்கு இவங்க டீச்சிங் இருக்கும். இவர்கள் கல்வி ஞானம் மூலம் சொத்து சேர்ப்பதில் வல்லவர்கள். மேலும் வீரம் என்பதும் இந்த இறுதி நிலையே. சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த யானையின் பண்பு தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அதை ஒட்டி தான் அந்த குணங்கள். யானையின் பண்புகள், அந்த மயில் இறகின் பண்புகள், அந்த இலுப்பை மரத்தோட குணங்கள், இந்த குணங்கள் எல்லாமே ஒட்டி அதான் முன்னோர்கள் இதை மூணே அப்படியே கொண்டு வந்திருக்காங்க உள்ள. இந்த குணங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே இருக்கும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.